மார்கழி மாதத்தின் இருபத்தி ஐந்தாவது நாளான இன்று திருப்பாவையிலிருந்து இருபத்தி ஐந்தாவது பாடலைத்தான் சிந்திக்கவிருக்கின்றோம். முதலாவது பாடலை பார்த்துவிட்டு அதன் விளக்கத்தை பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்போது இந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். கண்ணன் என்றாலே ஒரு காலை மடித்து குழலூதும் கிருஷ்ணன், மாடுகளுடன் கிருஷ்ணன், யசோதா கிருஷ்ணன், ராதே கிருஷ்ணன், ஆலிலை கிருஷ்ணன் என பலவிதமான காட்சிகள் நம் கண்முன்னால் வரும். பூமாதேவியால் பூமியில் கொடுங்கோல் அரசர்களால் விளையும் தீமைகளையும் கொடுமைகளையும் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் பூமாதேவி பிரம்மனிடம் சென்று முறையிடுகிறாள். பிரம்மனும் பூமாதேவியும் மகாவிஷ்ணுவிடம் சென்று உதவி கேட்கிறார்கள். மகாவிஷ்ணுவும் அதர்மங்களை அழிக்க நானே பூமியில் அவதரிப்பேன் என்று கூறுகிறார். பாரதத்தில் ஒரு அவதார குழந்தை தேவகி வசுதேவன் தம்பதியருக்கு ஜெயிலில் பிறக்கிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. கம்சன் என்று ஒரு கொடுங்கோல் மன்னன் ஆட்சி புரிந்து வருகிறான். அவனால் மக்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். ஒரு முறை வானில் அசிரீரி ஒலிக்கிறது. அது சொன்ன செய்தி என்னவென்றால், கம்சனின் தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை கம்சனை கொல்லும் என்பதுதான். இதை கேட்ட கம்சன் அஞ்சுகிறான். ஒரு முனிவரும் அதே வார்த்தையை உறுதி செய்து இவனுக்கு கூறுகிறார். கம்சன் தன் தங்கை தேவகியையும் அவளது கணவன் வசுதேவனையும் சிறையில் இடுகிறான். முதலில் பிறந்த ஆறு குழந்தைகளையும் கொன்றுவிட்டான். ஏழாவதாய் உருவான குழந்தை வயிற்றில் ஏழாவது மாதத்தில் இருக்கும்போது மற்றொரு தாயின் வயிற்று இறை சக்தியால் மாற்றப்பட்டது. மகாவிஷ்ணு தேவகி வசுதேவன் முன்பு காட்சியளித்து, நான் உங்களுக்கு எட்டாவது மகனாக பிறப்பேன் என்று கூறுகிறார். குழந்தையும் பிறந்தது. தன்னை கோகுலத்தில் உள்ள யசோதை நந்தகோபனிடம் கொடுத்து அங்குள்ள பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விடுமாறு இறைவன் கூறுகிறார். வசுதேவர் தன் கால்களை அசைத்தவுடன் கால்களில் கட்டப்பட்டிருந்த சங்கிலி அவிழ்ந்தது. சிறைச்சாலை கதவுகளும் திறந்தது. கிருஷ்ணரை தன்னுடன் எடுத்துக்கொண்டு யமுனா நதியை கடந்து செல்கிறார். வசுதேவர் குழந்தை கண்ணனை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு செல்கிறார். மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஆனால் வசுதேவனுக்கு அந்த தண்ணீர் பாதையை ஏற்படுத்தி கொடுக்கிறது.
ஐந்து தலை நாகம் அவனை பின்தொடர்கிறது. குழந்தைக்கு நிழல் போல வந்து கொண்டிருக்கிறது. வசுதேவன் கோகுலத்தை அடைந்தான். நந்தகோபரின் வீட்டுக் கதவுகள் திறந்திருந்தது. மெதுவாக குழந்தையை மாற்றினார். அந்த பெண் குழந்தையுடன் மீண்டும் கம்சனின் சிறைச்சாலைக்கு சென்றார். சிறைச்சாலைக்குள் நுழைந்தவுடன் கதவுகள் தானாக மூடியது. கிருஷ்ணர் யசோதையிடம் சேர்ந்தார். பெண் குழந்தை தேவகியிடம் வளர்ந்தது. பெண் குழந்தை பிறந்திருப்பதாக கம்சனிடம் சிறை காவலர்கள் சொல்லவே கோபத்தோடு வந்த கம்சன் அந்த குழந்தையை கல்லின் மீது வீசி எறிந்தான். அந்த குழந்தை விஷ்ணு பகவானின் யோக மாயாவாக உருமாறி சிரித்தாள். ஏய் முட்டாள் கம்சனே, உன்னை கொல்ல பிறந்தவன் பத்திரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். காலம் வரும்போது வந்து வதம் செய்வான் என்று கூறி மறைந்து விட்டாள். கோகுலத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வளர்ந்து வருகிறார். கண்ணனின் பிறப்பு கம்சவதம் மட்டுமல்ல, நரகாசுரனை வதம் செய்வது மட்டும் நோக்கமல்ல, மண்ணுலக மக்களை காத்து ரட்சிப்பதற்காகத்தான் அவரது அவதாரம் நிகழ்ந்தது. மார்பகத்தில் விஷம் தடவி வந்த அரக்கியின் மூச்சை நிறுத்தினான் கண்ணன். ஷகாட்சுரா அரசன் குட்டி கிருஷ்ணனின் மேல் வண்டியை ஏற்றி நசுக்கி கொல்ல நினைக்கிறான். பகவான் கிருஷ்ணரோ அந்த வண்டியின் சக்கரத்தை உதைக்கிறார். மிகப்பெரிய சத்தத்துடன் அந்த வண்டி உடைகிறது. குழந்தையாக இருந்தபோதே தன்னை அழிக்க வந்த அரக்கர்களை கொன்ற கண்ணன் கடைசியாக தனது தாய்மாமன் கம்சனையும் வதம் செய்து கொன்று விட்டான். தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானே, அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களை உடைய திருமாலே என்று ஆண்டாள் நாச்சியார் பாட காரணம் இதுதான். கிருஷ்ணனின் நண்பர் குசேலர் ஏழையாக மனைவி குழந்தைகளுடன் வசித்து வந்த அவரை செல்வந்தராக்குகிறார் பகவான். அதுவும் நண்பர் ஆசையாக கொடுத்த ஒரு பிடி அவலை வாங்கி சாப்பிட்டு பொன்னும் மணியும் அவருக்கே தெரியாமல் பரிசளிக்கிறார். கிருஷ்ணனும் குசேலரும் ஒன்றாக குருகுலத்தில் படித்தவர்கள். ஒரு நாள் குருவின் மனைவி கிருஷ்ணருக்கும் குசேலருக்கும் அவல் தயாரித்து கொடுக்கிறார். குசேலரோ கிருஷ்ணனுக்கு அதை சரி பங்கு கொடுக்காமல் முழுவதும் அவரே சாப்பிட்டார். அதை நினைத்து கிருஷ்ணர் கவலைப்படவில்லை. ஆனால் குருவோ குசேலன் செய்த மிகப்பெரிய பாவச் செயலை பார்த்து நீ வறுமையில் வாடுவாய் என்று சாபம் கொடுத்து விட்டார். காலங்கள் கடந்து சென்றன. குசேலருக்கு திருமணமும் நடந்தது. குழந்தைகள் பிறந்தார்கள். சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த விதி தன் வேலையை தொடங்கிவிட்டது. குசேலன் வறுமையில் வாடுகிறான். எனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் குழந்தைகள் இப்படி கஷ்டப்படுகிறார்களே, அடுத்த வேளை சாப்பிடுவதற்கு சாப்பாடு கூட இல்லையே என்று வருத்தப்படுகிறார். குசேலரின் மனைவி ஒரு யோசனை சொல்கிறாள். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, தெய்வம் போல உங்கள் நண்பர் கிருஷ்ணர் இருக்கிறாரே, அவரை சந்தித்து வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறாள். கிருஷ்ணரை சந்திக்க புறப்படுகிறார் குசேலர்.
பல வருடங்களுக்கு பிறகு உங்கள் நண்பரை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். அவருக்கு அவல் என்றால் மிகவும் பிடிக்கும் என்று கூறுவீர்களே, கொஞ்சம் அவல் எடுத்து செல்லுங்கள் என்று கொடுத்து விடுகிறாள். அவல் மூட்டையை எடுத்துக்கொண்டு நண்பனை பார்க்க புறப்படுகிறார் குசேலர். கிருஷ்ணனை பார்க்க குசேலர் வந்திருக்கிறார் என்பதை கிருஷ்ணனின் பணியாளர்கள் சொல்கிறார்கள். குசேலனை கட்டித் தழுவி அழைத்து செல்கிறார். அண்ணி எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறார். அது என்ன மூட்டை என்று கேட்கிறார். குசேலன் மூட்டையை பிரித்து அவலை எடுத்து கையில் கொடுக்கிறார். ஆசையாக வாங்கி சாப்பிடுகிறார் கிருஷ்ணர். அவர் சாப்பிட சாப்பிட குசேலர் வீட்டில் செல்வம் நிரம்பிக் கொண்டே இருந்தது. கிருஷ்ணரின் மனைவி உடனே வந்து, நீங்கள் சாப்பிட்டது போதும், எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வையுங்கள் என்று தடுத்து நிறுத்துகிறாள். என்ன குசேலா, என் பங்கு அவல் கிடைக்க எத்தனை வருட காலம் நான் காத்திருக்க வேண்டியிருந்தது பாத்தியா என்று கூறி சிரித்தார். குசேலரும் சிரித்து விட்டார். கிருஷ்ணரிடம் உதவி கேட்காமல் திரும்புகிறோமே என்ற வருத்தம் சிறிதும் இல்லாமல் குசேலன் திரும்பிவிட்டார். நண்பனின் அன்பு ஒன்றே போதும் என்ற திருப்தியில் திரும்பினார். அங்கே தன் இல்லம் பொன்மயமாக ஜொலிப்பதைக் கண்டு எல்லாம் கிருஷ்ணனின் செயலே என்று மகிழ்ந்து போனார் குசேலர். எனவே தான் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் எத்தனை பலகாரங்களை படைத்து வழிபட்டாலும் அவல் படைத்து வழிபடுகிறோம். உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுவதற்கு காரணம் இதுதான். பகவான் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அதில் கிருஷ்ண அவதாரம் சிறப்பு வாய்ந்தது. பிறந்தது சிறையாக இருந்தாலும் வளர்ந்தது அன்னை யசோதாவின் மடியில்தான். பகவான் கிருஷ்ணனின் பிறந்த நாளை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி என்றெல்லாம் கொண்டாடுகிறோம். கிருஷ்ணனின் பிறப்பை பஜன்கள் பாடியும் பகவத்கீதையிலிருந்து ஸ்லோகங்களை படித்தும் கொண்டாடி மகிழ்கிறோம். பசுவின் சிறப்பை விளக்கும் விதமாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை கோபாலன் என்று கூறுகிறோம். குழந்தை பாக்கியம் பெற விரும்புபவர்கள் கோகுலாஷ்டமி தினத்தன்று கோபூஜை செய்து ஸ்ரீ சந்தான கோபாலனை மனதில் நிறுத்தி தோஷங்கள் நீங்கி குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. கடமைகளை செய்து பலன்களை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழுங்கள் என்ற மாபெரும் தத்துவத்தை மனிதனின் மனதில் விதைத்தவர்தான் ஸ்ரீகிருஷ்ணர். உலகம் போற்றும் ஒப்பற்ற ஞான நூலாம் பகவத்கீதையை அருளியவர்தான் ஸ்ரீகிருஷ்ணர். கீதை உபதேசங்களை மனதில் நிறுத்தி வாழ்வோம். நன்றி.